பேசணும். உடுத்தர மாட்டேன். Mister white, mister white, right ஆன மாதிரி மிஸ்டர் ஒயிட் சம்பந்தமாய் மிஸ்டர் ஒயிட் ரைட் சார். பல தெருவுக்கு பெருமைக்கார, பல ஊருக்கு சொந்தக்கார மிஸ்டர் ஒயிட் சம்பந்தமாய் mister white, mister white, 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 white right ஆன மாதிரி ரைட் சார், ரைட் சார். போடு கைய மிஸ்டர் ஒயிட் மேல போடுற கைய தைரியமா போடு, சக்தியில போடு, ஆசியில போடு, துணியில போடு, போடு கைய மிஸ்டர் ஒயிட். அப்பா ரைட், ரைட், சண்டு, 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 சண்டு. ஒசூர் பூச்சி, டிவிக்கு ஒசூர் பூச்சி, தைரியமான காளை, திறமையான காளை, வெற்றியான மரம், வெற்றியான பட்டு, பல பல பரிசை வெற்றி சென்ற காளை, ஒசூர் பூச்சி, ஒசூர் பூச்சி, டிவிக்கு ஒசூர் பூச்சி, மந்தி வெட்டு, வீதி வெட்டு, ஓடுங்க, ஓடுற கையை, தைரியம் போடு, சக்தியில போடு, ஆசியில போடு, கள்ளமூடி வரவேற்புடன், கள்ளமூடி குறிப்புடன், ஒசூர் பூச்சி வரா, ஒசூர் பூச்சி. ஆனாலும் எதிர்பார்த்த மாதிரி ஒசூர் பூச்சி, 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 பூச்சி. தமிழக வெற்றி பெறலாம். கன்னடமெல்லாம் வெற்றி பல பல பெற்றோரை வெற்றி சென்ற காலை ஒசூர் பூச்சி. பூமியமாட்டி கள்ளமரம் எல்லாத்தோட மரியோசை தலைநேரு வரவேற்போடு மந்திர வெட்டு தெருவில் வெட்டோட கட்டாயம் பரிசு பெற்றது இடம்பெறக்கூடிய காலை தமிழக வெற்றி பெறலாம்.
தைரியமான
காளை, திறமையான காளை, வலிமையான காளை, சம்பத் அண்ணாவுடைய காளை, லெப்ட்ல ஒரு ஆள் பாரு, லெப்ட் சார், வடக்காடு மாவட்டத்தின் புயல் மன்னாதி மன்ன, எருதுகட்டி மன்ன, உடுத்தரைய மாட்டேன் 66 நம்பர்கள், கீழ்முட்டுக்கோ, மன்னாதி மன்ன, உடுத்தரைய மாட்டேன், உடு வந்துட மாட்டேன், கீழ்முட்டுக்கோ, மன்னாதி மன்ன.
டோக்கன் நம்பர் 66 நம்பர், வடகாடு மாவட்டத்தின் மன்னாதி மன்னன் என்று பெயர் சூட்டப்பட்ட வரவை யார் தெரியுமா?
முனீஸ்வர ராணி 29 நம்பர் காளை, வருகின்ற காளை 29 நம்பர் காளை, மயில காளை, அழகான காளை, திறமையான காளை, வலிமையான காளை, மண்ணிற்கு அருகே பார், நெஞ்சில் வெளியே பார், சீரப்பர் சிறப்பே பார், உடுத்தைய மாட்டேன் வளர்ந்தவன் முனீஸ்வர ராணி ஒரு மாட்டோட
டோக்கன் நம்பர் 29, கோதண்டராமன் முனீஸ்வரன் ராணி.
அழகா அட்டகாசமா வார வாரம் வலது.